Students, welcome to our Guruvin Mani channel. I am Guruvin Mani. In this video, we are going to learn about spoken Hindi, that is part two video. ஹிந்தியில் உறவுகளை அழைப்பது எப்படி அப்படின்னு நம்ம part one video லாஸ்ட்ல பார்த்தோம், அப்படிதானே? ஸோ அதோட கண்டினியூஷன் தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ நம்மளோட சப்ஸ்கிரைபர் வந்து கமெண்ட்ல நீங்கள் வந்து தமிழில் எழுதுனா கொஞ்சம் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அவங்களோட விருப்பத்திற்கு ஏற்றபடி தமிழ்லையும் எழுதி நான் உங்களுக்கு video அப்லோட் பண்ணுறேன், ஓகேவா? ஸோ ஃபர்ஸ்ட் ஒன் பாருங்க. ஆப் கித்தனா சாச்சா அவுர் சாச்சி ஹை. ஆப்னா என்னது? உன்னுடைய, உங்களுடைய, சரியாம்மா? ஆப் அப்படின்னா உங்களுடைய, சரியா? உங்களுக்கு எத்தனை மாமா அத்தை இருக்காங்க அப்படின்னு அர்த்தம். சாச்சானா மாமா, சாச்சினா அத்தை. நான் வந்து தமிழ்ல எழுதியிருக்கேன் தெரியுமா? அது எதை எழுதியிருக்கேன்னா இந்த ஹிந்தி வார்த்தையை அப்படியே மாத்தாம தமிழ்ல எழுதியிருக்கேன். நீங்க ரீட் பண்றதுக்கு ஈஸியா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு, ஓகேவா? ஸோ எத்தனை, உங்களுக்கு எத்தனை மாமாவும் அத்தையும் இருக்காங்க அப்படின்னு கொஸ்டின் கேட்காங்க. அவுர் அப்படிங்கிறதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா அண்ட். அதாவது ஒரு ரெண்டு இதை மென்ஷன் பண்ணும்போது சேர்த்து சொல்லும் போது நம்ம ஆண்டுன்னு சொல்லுவோம்ல இங்கிலீஷில். ஸோ அதே மாதிரி தான் ஆண்ட் அப்படிங்கிறத ஹிந்தியில் அவுர் அப்படின்னு சொல்லுவோம், சரியா? ஆப் கித்தனா சாச்சா அவுர் சாச்சி ஹை. இப்படி கேட்டாங்கன்னா நம்ம என்ன சொல்லணும்? மேரா தோ சாச்சா அவுர் சாச்சி ஹை. தோ அப்படின்னா என்ன அர்த்தம்னா டூ. நம்ம வந்து கிணத்தி படிச்சிருப்போம். கிணத்தி அப்படின்னா நம்பர் நேம்ஸ், சரியா? தோ அப்படின்னா டூ அப்படின்னு அர்த்தம். உங்களுக்கு நான் அந்த நம்பர் நேம்ஸையும் ஒரு வீடியோவில் அப்லோட் பண்ணுறேன். ஸோ உங்களுக்கு இன்னும் நல்லா தெரியும். அப்போ உனக்கு எத்தனை மாமா அத்தை இருக்காங்க அப்படின்னு கேட்டாங்கன்னா நம்ம இப்படி ஆன்சர் பண்ணணும். மேரானா எனக்கு, எனக்கு ரெண்டு மாமாவும் அத்தையும் இருக்காங்க அப்படின்னு அர்த்தம், ஓகேவா? சாச்சானா மாமா, சாச்சினா அத்தை. ஸோ நெக்ஸ்ட் பாருங்க. ஆப் கித்தனா காக்கா அவுர் காக்கி ஹை. காக்கா காக்கினா என்ன அர்த்தம் அப்படின்னா சித்தப்பா சித்தி, சரியா? நம்ம இங்கிலீஷில் காமனாக அங்கிள் ஆன்ட்டின்னு சொல்லுவோம். அதை வந்து மாமா அத்தைன்னு சொல்லுவோம், சித்தப்பா சித்தின்னு சொல்லுவோம், பெரியப்பா பெரியம்மான்னு சொல்லிக்கிடுவோம். ஆனால் ஹிந்தியில் வந்து நம்மளுக்கு ஒவ்வொரு இதுக்கும் ஒவ்வொரு வேர்டு இருக்குது, பர்டிகுலர் வேர்டு இருக்குது, ஓகேவா? ஸோ காக்கா அப்படின்னா சித்தப்பா, காக்கினா சித்தி.
ஆப் கித்தனா உங்களுக்கு எத்தனை சித்தப்பா சித்தி இருக்காங்க அப்படின்னு கேட்டாங்கன்னா நம்ம எப்படி ஆன்சர் பண்ணணும்? மேரா தீன் காக்கா அவுர் காக்கி ஹை. எனக்கு மூணு சித்தப்பாவும் சித்தியும் இருக்காங்க அப்படின்னு நம்ம ஆன்சர் பண்ணணும். ஓகேவா? ஸோ கித்தனா அப்படின்னா எத்தனைன்னு அர்த்தம். அவரோட மீனிங் நான் சொல்லிட்டேன், அண்ட் அப்படின்னு அர்த்தம். சரியா? ஸோ நெக்ஸ்ட் ஒன் பாருங்க. ஆப் கித்தனா தாயா அவுர் தாயி ஹை. தாயா தாயினா ஒண்ணுமே இல்லை, பெரியப்பா பெரியம்மா. சரியா? தாயானா பெரியப்பா, தாயினா பெரியம்மா. உங்களுக்கு எத்தனை பெரியப்பாவும் பெரியம்மாவும் இருக்காங்க அப்படின்னு நம்மள்ட்ட கொஷின் கேட்டாங்கன்னா நம்ம எப்படி ஆன்சர் பண்ணணும்? மேரா ஏக் தாயா அவுர் தாயி ஹை. எனக்கு ஒரே ஒரு பெரியப்பாவும் பெரியம்மாவும் இருக்காங்க அப்படின்னு ஆன்சர் பண்ணணும். ஓகேவா? ஸோ கொஷின் கேட்கும்போது கொஷின் மார்க் போடணும். அந்த கொஷினுக்கு நம்ம ஆன்சர் பண்ணும்போது இந்த சிம்பிள் போடணும். ஓகேவா? ஸோ Part-1 வீடியோவில் நான் ஆல்ரெடி எல்லாமே சொல்லியிருக்கேன். ஸோ அந்த Part-one video நிறைய பேர் பார்த்துருக்க மாட்டீங்க. உங்களுக்கு Part-one video வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் லிங்காக போட்டு விட்றேன், அதில் போய் நீங்கள் பார்த்துக்கோங்க. ஓகேவா? ஸோ கித்தனானா எத்தனை. நான் வந்து அந்த நம்பர்ஸ் ஃபுல்லாமே எப்படி போட்டிருக்கேன், என்னோட அசியூம் படி தான் போட்டிருக்கேன். குத்து மதிப்பாக நான் உங்களுக்கு சும்மா எக்ஸாம்பிள்காண்டி போட்டிருக்கேன். ஓகேவா? உண்மையிலேயே உங்களுக்கு எத்தனை பேர் இருக்காங்க ரிலேட்டிவ்ஸ் அந்த மாதிரி நீங்கள் ஒவ்வொரு நம்பராக போட்டுக்கோங்க. ஓகே, ஸோ நெக்ஸ்ட் கொஷின் பாருங்க. ஆப் கித்தனா தாதா அவுர் தாதி ஹை. தாதா தாதினா என்ன அர்த்தம்? நம்மளுக்கு ரொம்ப பிடிச்சவங்க தாத்தா பாட்டி தான். சரியா? உங்களுக்கு எத்தனை தாத்தாவும் பாட்டியும் இருக்காங்க அப்படின்னு கேட்டாங்கன்னா மேரா சார் தாதா அவுர் தாதி ஹை. ஆப்னா உங்களுக்கு, சரியா? கித்தனானா எத்தனை, தாதா தாதா அப்படின்னா தாத்தா, தாதினா பாட்டி. சரியா? நான் வந்து சார் அப்படின்னு போட்டிருக்கேன். எனக்கு நாலு தாத்தாவும் பாட்டியும் இருக்காங்க அப்படின்னு போட்டிருக்கேன். ஸோ உங்களுக்கு இந்த மாதிரி கொஷின் கேட்டாங்க அப்படின்னா நீங்கள் எந்த மாதிரி நம்பர்ஸ் போட்டு ஃபில் பண்ணணும்னு பார்த்துக்கோங்க. ஆனால் சென்டென்ஸ் வந்து இதே மாதிரி தான் எழுதணும், அதில் எந்த டவுட்டும் கிடையாது. சரியா? உங்களுக்கு எத்தனை தாத்தா பாட்டி இருக்காங்க அப்படிங்கிறது மாறும். ஸோ அதை பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட் கொஷின் பாருங்க.
ஆப் கித்தனா புத்திரஹை, இதுதான் ரொம்ப முக்கியமானது. உங்களுக்கு எத்தனை குழந்தைகள் இருக்காங்க? புத்திரன் அப்படின்னா பையன், சரியா? புத்திரனா பையன், புத்திரினா பொண்ணு. ஓகே, ஸோ ஆப் அப்படின்னா உங்களுக்கு எத்தனை பையன்கள் இருக்காங்க அப்படின்னு கேட்டாங்கன்னா ஆப் தீன் புத்திரஹை, எனக்கு மூணு பையன்கள் இருக்காங்க அப்படின்னு ஆன்சர் பண்ணலாம். ஸோ நம்ம நம்மளோட ஆன்சருக்கு ஏற்றபடி நம்ம நம்ம உங்களுக்கு வந்து எத்தனை பிள்ளைங்க இருக்காங்க அப்படிங்கிறத பொறுத்து நீங்கள் ஆன்சர் பண்ணணும். ஸோ லாஸ்ட் கொஸ்டின் பாருங்க. ஆப் கித்தனா புத்ரி ஹை. புத்ரினா என்ன சொன்னேன்? புத்ரினா பெண், எத்தனை பொண்ணுங்க இருக்காங்க. ஆப் தோ புத்ரி ஹை. தீன் அப்படின்னா த்ரீ, சரியா? தோ அப்படின்னா டூ. ஸோ எனக்கு ரெண்டு பொண்ணுங்க இருக்காங்க அப்படின்னு நான் ஆன்சர் பண்ணியிருக்கேன். ஸோ இந்த சென்டென்ஸ் ஃபார்மேஷனாக நல்லா பார்த்துக்கோங்க, ரொம்ப ரொம்ப ஈஸி. பார்ட் ஒன் வீடியோலேயும் உங்களுக்கு சிக்ஸு எக்ஸாம்பிள்ஸ் கொஸ்டின் வித் ஆன்சரோட அப்லோட் பண்ணியிருந்தேன். Part-2 வீடியோலையும் உங்களுக்கு next six questions with answer upload பண்ணியிருக்கேன். ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட் டைப்ஸ் ஆஃப் ரிலேஷன்ஸை நம்ம எப்படி பேசலாம் அப்படிங்கிறத பற்றி நம்ம பார்ட் த்ரீ வீடியோவில் பார்ப்போம். பார்ட் ஒன் video வந்து உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் நான் லிங்க் மாதிரி போட்டு விட்டுறேன். ஸோ இந்த தமிழ் வேர்டோட சேர்ந்து இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு ரீட் பண்ணுறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படிங்கிற காரணத்துக்காண்டி நான் உங்களுக்கு அப்லோட் பண்ணியிருக்கேன். ஓகேவா? ஸோ கீப் வாட்சிங். Thank you for வாட்சிங். உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்துச்சுனாலும் நீங்கள் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணலாம் சேனலில். ஓகே, ஸோ கீப் வாட்சிங். Thank you for வாட்சிங்.